எல்லாமே
உங்களுக்கு வீடு நல்லா இருக்குது, அப்புறம் என்ன?
நீங்களா போனா நல்லது, இல்லைன்னா நாங்க நாங்க வந்தோம்னா வேற மாதிரி போறோம்ன்றாங்க. எங்களுக்குன்னு குரல் கொடுக்க யாரும் இல்லை, எங்க அண்ணனை விட்டா வேற யாரும் இல்லை. எங்களுக்குன்னு குரல் கொடுக்க யாரும் இல்லை. எங்க அண்ணன் இருக்காத நாங்க தைரியமா
தைரியமா நாங்க பேசுறோம்.
எங்க அண்ணன் இருக்காத நாங்க தைரியமா
தைரியமா நாங்க பேசுறோம்.
எங்க அண்ணன் இருக்காத நாங்க தைரியமா
தைரியமா நாங்க பேசுறோம்.
நாங்கள் புள்ள குட்டியை வச்சுன்னு சார், நாங்கள் அங்கே பதம் பண்ணினோம். எங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து புருஷனும் இல்லை, பொட்டை பிள்ளைங்களை வச்சுன்னு நல்லா சம்பாதிச்சதான் எங்களுக்கு சோறு. எங்களுக்கு அந்த நேரத்துக்கு தூக்கி போகிறாங்க, யாரும் பார்க்க கிடையாது. நீங்கள் தான் கொஞ்சம் முயற்சி எடுத்துனே எங்களுக்கு சோ நீங்கள் டைம் சொல்லணும்.
கிட்ட நெருங்க நெருங்க அவங்க எல்லாம் பயமாங்க, தூங்க நம்ம தூங்குறேன்னு தெரியும். அவங்க ஓட்டு ஓட்டு வந்துட்டாரு அவரு. அவங்கெல்லாம் வீடு இருக்குது.
போனா தான் கூலி எங்களுக்கு. வான வர ரெஜின்ஸ் போனா தான் கூலி, போனா கூலி எல்லாம் கிடையாது. அங்க தூக்கின்னு போய் போட்டா நாங்க பொட்டை புள்ளைங்களை நம்பி நாங்க விட்டு வர முடியுமா? இங்க நம்பி விட்டுட்டு போறேன். ஒரு புள்ளைங்கனால ஒரு புள்ளைங்க விட்டு வராங்க. அந்த ஊர்ல நாங்க போய் நாங்க என்ன பண்ண முடியும்? போய்க்கிறதுக்கு எங்களுக்கு வழி கிடையாது. நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
திருவேற்காடு சைடு, திருவேற்காடு சைடு
ஒரு மணி ரெண்டு மணிக்கு போதுங்க எங்க வீட்டு
புள்ளைங்கெல்லாம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு வருவோம்.
எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு கூட வந்து சேராங்க புள்ளைங்க?
தெரியுதுமா, தெரியுது. உங்க உங்க வழி தெரியாம இல்லம்மா.
இல்லை, நான் இங்கே மட்டும் இல்லை, சென்னையில் பெரும்பாலான இடங்கள்ல நீண்ட காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மண்ணின் மக்களை, பூர்வீகுடி மக்களை, நம்மளை போல ஆதிக்குடிகளை தொடர்ச்சியாக அப்புறப்படுத்துகிற வேலையே நடக்குது. பத்தாண்டுகளாக நடக்குது, இப்போ இல்லை.
இந்த வாழ்விடங்களை விட்டு நம்மளை வேறு இடத்துக்கு விரட்டி செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை அப்படி கொண்டு போட்டாங்க. அதை இப்போ வந்து பெரும்பாக்கத்துக்கு கொண்டு போக போகிறாங்க. இதில் இருக்கிற சிக்கல் அம்மா சொல்கிற மாதிரி ஒரு பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்ரு அஞ்சு கிலோமீட்டருக்குலாம் நமக்கு ஒரு நம்ம சார்ந்து இருக்கிற இப்போ சந்தையை சார்ந்து தான் பொழப்பு இருக்குது. இப்போ தம்பி சொல்கிற மாதிரி செங்குன்றம், வானகரம் இந்த இதுலேருந்து மீன் சந்தையை நோக்கி தான் நமக்கு இது இருக்குது. இப்போ நள்ளிரவு ஒரு மணி ரெண்டு மணிக்கு கிளம்பி போனால் வீடை விட்டுட்டு போகணும், பொண்ணு பிள்ளையில தனியாக விட்டு போகணும். ஒரு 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 மணி நேரம் அரை மணி நேரம் பயணம்னா சரி, பெரும்பாக்கம்னா அது அஞ்சாறு மணி நேரம் ஆகும் நம்ம நகரத்துக்குள்ளே வரவே. அப்போ அது பிள்ளைகள் படிக்கிற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போகணும். புதிதாக ஒரு செடியை தூக்கி வேற ஒரு நிலத்துல யாருக்கும் தெரியாமல் நடுற மாதிரி தான் இது. அதை வந்து நம்ம போராடி தான் தடுக்கணும். இப்போ பேசி பயன் இல்லை. அது நம்ம பத்திரிகைகளுக்கு சொல்லுவோம், ஆர்ப்பாட்டம் எல்லாரும் சேர்ந்து போராடுவோம், இடிக்க வரும்போது சண்டை போடுவோம். அது அதுக்கு நான் உங்க கூடவே இருப்பேன், அதில் நீங்கள் யோசிக்காதீங்க. இதை வந்து தொடர்ச்சியாக செய்து இப்போ நீங்கள் தம்பி எல்லாரும் சொல்கிறதுல நியாயம் இருக்குது. இது அரசு கட்டி கொடுத்த குடிசை மாற்று வீடு இருக்குது, குடிசை மாற்று வாரிய வீடு. அதுக்கு பக்கத்தில் இருக்க குடிசை இடிக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? அதுக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துரு, அவ்வளோதானே. அப்படி இல்லைன்னா அம்பத்தூர் ஆவடிக்கு பக்கத்தில் பத்து கிலோமீட்டருக்குள்ள எங்களுக்கு வீடு மொத்தமாக கட்டி கொடுத்துட்டு போகிறோங்கிறாங்க. அது அது நியாயமான கோரிக்கை. நம்ம அதை கேட்டு சண்டை. அம்மா
ஆனா அங்க போய் கேட்டா அதெல்லாம் இல்ல, எல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா போய் ஜனங்க எங்க ஜனங்கெல்லாம் போய் பார்த்தாங்க.
நம்ம அதை பேசுவோம்.
அம்மா அம்மா ஒவ்வொருத்தரா பேசுங்கம்மா, ஒவ்வொருத்தரா பேசுங்க.
உங்களை உங்களுக்காக உங்களுக்காக உங்க பிள்ளை நான் இருந்து சண்டை போடுவேன். அது போடுவோம், நம்ம பேசுவோம். அவர் என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்ப்போம்.
நீங்க வந்து மார்க்கெட்டு அது இதுன்னு சொன்னா இங்கெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. எல்லாம் போகணுங்களா என்னம்மா மார்க்கெட்டு வச்சுன்னு போனாங்க, அங்கங்க போய் நீங்க தான் போச்சுக்கணும். உங்களுக்கு மார்க்கெட்டு வேலை அந்த வேலைனாக்கா எங்களால முடியாது. ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்து வீடு கட்டிக்கிறோம். ஓ பணத்தை கொடுங்க, வேற எங்கன்னா உங்களுக்கு பார்த்து வைக்கிறேன்.
ஆ?
நீங்க காலி பண்றது பண்ணணும் தான். திங்கக்கிழமை நீங்க சாமான் எடுக்கணும். ரெண்டு வாரம் டைம் கொடுத்தாங்களா? ரெண்டு வாரம் முடிஞ்சு.
நீங்களா காலி பண்ணா நல்லது, இல்ல நாங்களா காலி பண்ணோம்னா வேற மாதிரி ஆகும். அதாவது ஒரு அஞ்சு பேரு, அஞ்சு குடும்பம், மூணு குடும்பம் மொத்தம் மொத்தமா ஒரு லாரியில வாரி போய் போடுவோம். இதுதான் சொல்றாங்க. ஏற்கனவே அங்க போனவங்க எல்லாம் வந்து ரோட்லயே தான் உட்காந்துக்கிறாங்க.
சும்மா அடிச்சிருவோம். ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை போட்டு அடிச்சு இங்கே போடுவாங்க.
போட்டு இங்கே போட்டுருவோம்.
இங்கே இடம் தசாப்பாக்கத்தில் தருவாங்களா?
தருவாங்க.
இப்போ மக்கள் எல்லாம் கிளப்பி வச்சு அடிச்சு விட்டுருவோம். ஒரு நாலாம் தேதி இது மாதிரி மூணாம் தேதி நாலு
போடுங்க. நாலா
நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் சேப்பாக்கத்தில்.
அதிகமாப்பா ரெக்கார்ட் பண்ணிட்டியா? இந்தா இந்தா.
ஒன்று இங்கே கூட பக்கத்தில் போன் அடிச்சு விட்டுருவோம். போன் அடிச்சு விட்டுருவோம்.
இது போங்க.